Hi friends, welcome to our channel Kaarakozhambu. இன்றைக்கி ஒரு சூப்பரான கல்யாண வீட்டில் செய்கிற அவியல் மாதிரி நம்மளும் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. நான் இந்த அவியல் கட் பண்ண காயெல்லாம் சேர்த்துக்கிறேன். நான் இந்த அவியலுக்கு முருங்கைக்காய், கத்திரிக்காய், மாங்காய், பீன்ஸ், கேரட், அவரைக்காய், கொத்தவரங்காய், புடலங்காய், பூசணிக்காய் எல்லா காயும் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்தெந்த காயெல்லாம் ரொம்ப பிடிக்குமோ நீங்கள் அதையும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்படி சேர்த்தாச்சு. நம்ம எல்லா காயும் வேக தான் வைக்க போகிறோம். அதனால் உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது இந்த அவியல். அவ்வளோதான், எல்லா காயும் சேர்த்துட்டு இப்போ இந்த அவியலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் இந்த அவியலுக்கு 2 ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கிட்டேன். காய் நிறையா இருந்தனால நீங்கள் எவ்வளோ காய் எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ வேகிறதுக்கு ஒரு டம்ளர், பெரிய டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். ரொம்ப தண்ணி சேர்க்காதீங்க, இந்த சில காய்களே தண்ணி விடும். பாருங்கள் எவ்வளோ தண்ணி விட்டுருக்கு பாருங்கள். இப்போது ஒரு முக்கால் பதம் வெந்துருச்சு. இப்போ இந்த அவியலுக்கு நம்ம தேங்காய் சேர்க்க போகிறோம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு காரத்துக்கு 6 பச்சை மிளகாய், ஒரு 5-6 பல் பூண்டு, ஒரு பெரிய தேங்காவை திருவி வச்சுருக்கேன், அதே இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் எவ்வளோ காய் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தேங்காய் பச்சை மிளகாலாம் சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். அவியலுக்கு நைஸாக அரைக்கக்கூடாது. அதே போல் தேங்காவும் நிறைய சேர்க்கணும். அப்போ தான் ரொம்ப நல்லா டேஸ்ட் சூப்பராக இருக்கும். பாருங்கள், இப்போ நல்லா தேங்காய் சேர்த்தாச்சு. சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதுக்குள்ளே போய் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துடுங்க. அவ்வளோதான். இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. கலந்து விட்டுட்டு இப்போ இதில் நம்ம தயிர் சேர்க்க போகிறோம். நல்லா கெட்டி தயிராக இருந்தால் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். நான் இந்த அவியலுக்கு ஒரு 1/2 லிட்டர் அளவு தயிர் சேர்த்துக்கிட்டேன். ஒரு கப் ஃபுல்லாக சேர்த்துருக்கேன். கெட்டி தயிராக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான், நல்லா இப்போ கலந்து விட்டுக்கலாம். தயிர் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்க்க போகிறோம். நல்லா செக்கில் ஆட்டின சுத்தமான தேங்காய் எண்ணெயாக இருந்தால் ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம இதை சாப்பிட்றதுக்கு பயன்படுத்துகிறோம் இல்லையா. பாருங்கள், இப்போது இந்த அளவுக்கு சிம்மில் வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போது தேங்காய் எண்ணெய் சேர்த்துடலாம். ஒரு கரண்டி அளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டேன். தேங்காய் எண்ணெய் ஊற்றுனதும் வாசனை சூப்பராக இருக்கும். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான அவியல், கல்யாண வீட்டில் செய்கிற அவியல் மாதிரியே நம்மளும் செஞ்சுருக்கோம். ரொம்ப நல்லாவே இருந்தது டேஸ்ட்டு. வீட்டில் எல்லோரும் நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. கண்டிப்பாக நான் செஞ்ச மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். Okay, bye friends.